Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம் வந்து நோன்பு கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப சுலபம். அதோடு மட்டும் இல்லாமல் இது ஜீரணமாகிறதும் ரொம்ப சுலபம், சுலபமாக ஜீரணமாயிரும். இது எல்லா வயதினரும் சாப்பிடலாம், குழந்தைகளும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், மிடில் ஏஜ்காரவங்களும் சாப்பிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல உணவு. இது வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நோன்பு கஞ்சிக்கு வந்து நம்ம சிக்கன் வந்து எலும்பு இல்லாததாக பார்த்து வாங்கணும், எலும்போடு வாங்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்ம கஞ்சியாக குடிக்கிறதுனால ப எலும்பு இருந்ததுன்னா நமக்கு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் எலும்பு இல்லாத சிக்கனாக நாம் வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நெய்யில் சமைக்கும்போது அதனுடைய வாசனை அதிகமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சுவையும் கூடுதலாக இருக்கும். அப்புறம் நாலு டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் அதையும் ஊற்றிக்கிறோம். அது கூட கறிமசால் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதுவும் போட்டுக்கிறோம். அப்புறம் பிரிஞ்சி இலை, ரம்பை இலை, சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி மசிஞ்சு வரும் பொழுது புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் கறி மசால் தூள் அது போட்டுக்கலாம். அது போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கு போடுறதுனால ஒன்றும் கிடையாது, போடாட்டாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து நம்ம போடணும். சிக்கனை வந்து எவ்வளோக்கு எவ்வளவு நாம் வந்து சின்னதாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும், எல்லா இடத்துலையும் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு நாம் உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் சீரக சம்பா அரிசியும் சிறு பருப்பும் நாம் போட்டுக்கிறோம். ஒரு ஆளாக்கு சீரக சம்பா அரிசிக்கு ஒரு கால் ஆளாக்கு விட கொஞ்சம் கம்மியாக நம்ம சிறுபருப்பு போட்டுக்கிறோம். அதோடு கூட வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுக்கணும். அப்போ தான் இந்த அரிசியோட அது வந்து சேர்ந்து வேகிறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வெந்தயம் மட்டும் நம்ம கொஞ்சம் முன்னாடியே நாம் ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம உப்பு வந்து செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆளாக்கு சீரக சம்பா அரிசிக்கு ஆறு ஆளாக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அதுதான் வந்து கரெக்டானது. ஆறும் ஊற்றலாம், இல்லை அஞ்சு. உங்களுக்கு வந்து அதனுடைய சுவையோட அந்த லிக்யூடு வந்து உங்களுக்கு எப்படி வேணும், ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஏழு கூட ஊற்றிக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சோ ஆறோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஆறு போட்டிங்கன்னா ஓரளவு வந்து கஞ்சி பதத்தில் இருக்கும். ஏழு தண்ணி ஊற்றுனீங்க, ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வாட்டரிங்காக இருக்கும்.
இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிக்கும் போதே இதனுடைய வாசனை பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வீடு தள்ளி வாசனை கம்ம கம்மன்னு வருங்க. அந்த அளவுக்கு இதனுடைய வாசனை செம்மையாக இருக்கும். இதில் ரம்ப இலை போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அந்த ரம்ப இலை இன்னுமே வந்து அந்த வாசனையை வந்து அதிகரித்து கொடுக்கும். நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து விற்கும். நீங்கள் பேக்கெட்டில் விற்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணி காய வச்சு நமக்கு வந்து பிரிஞ்சி இலை எப்படி விற்கிறாங்களோ அதே மாதிரி அதுவும் விற்பாங்க. நீங்கள் வேணால் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரில் வந்து ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நாம் வெயிட் பண்ணுறோம். அஞ்சு விசில் விசில் வரும்பொழுதே அதனுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற ப்ரெஷரை நாம் வெளியில் எடுத்துட்டு நாம் வந்து குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இந்த கஞ்சி வந்து நம்ம வந்து ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா திருப்பியும் நமக்கு வந்து செஞ்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசை வரும். அந்தளவுக்கு இது வந்து சுவையாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகள் இருந்ததுன்னா சின்ன குழந்தைகளுக்கு கூட இதை தைரியமாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு ஸ்பைசியும் நம்ம ஆட் பண்ணவே இல்லை. வெறும் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். மசால் தூள்லாம் நம்ம வந்து எதுவுமே போடலை. அதனால் சின்ன குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். இது காரமே இருக்காது. பாருங்கள், இந்த லிக்யூட் வந்து உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் ஆறு டம்ளர் போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் ஏழு டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இது கூட நாம் வந்து கடைசியாக ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா ஆட்டி பால் எடுத்து வச்சுக்கணும். அந்த பால் பால் தான் ஊற்றணும், தேங்காயை அரைச்சி ஊற்றக்கூடாது. அதை ஃபில்ட்ரு அந்த தேங்காயை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அந்த பாலை மட்டும் நம்ம இங்கே ஊற்றிக்கிறோம். அந்த பாலை ஊற்றுனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே வந்து அப்படியே மாறிடும். பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு டேஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு டேஸ்ட் இருக்கும். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சது. Thank you for வாட்சிங்.